நிலை என்ன, புதிய திட்டங்களை எவ்வாறு அமல்படுத்துவது குறித்து 14 மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட 14 மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். தமிழக அரசு சார்பில் இதுவரை செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்களின் நிலை என்ன, இனிவரும் காலங்களில் செயல்படுத்தப்படவுள்ள திட்டங்கள் குறித்தும் 14 மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன?
தலைமைச் செயலாளர் தலைமையில் மாவட்ட ஆட்சியர்களுடனான ஆலோசனை கூட்டம் என்பது 4 நாட்களுக்கு நடைபெற இருக்கிறது. முன்னதாக முதல் நாளாக இன்று குறிப்பிட்ட 14 மாவட்ட ஆட்சியர்களுடனான தலைமைச் செயலாளருடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதற்கு முன்னதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா இன்று ஆலோசனையில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய அந்த 14 மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட ஆட்சியர்களும் முதலமைச்சரை சந்திக்க இருக்கின்றனர். குறிப்பாக இன்றைய தினம் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம் உள்ளிட்ட 14 மாவட்ட ஆட்சியர்களுடனான ஒரு ஆலோசனை கூட்டம் தலைமைச் செயலாளர் தலைமையில் நடைபெற இருக்கிறது. முன்னதாக தற்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை இவர்கள் சந்திக்க இருக்கின்றனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினால் கொண்டு வரப்பட்ட பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றன, அவரை எவ்வாறு விரிவு செய்ய வேண்டும், மக்களுக்கு அதனால் எந்த அளவுக்கு பயன் அடைந்திருக்கின்றனர் என்பது தொடர்பாக எல்லாம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசப்பட இருக்கின்றனர். முன்னதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இந்த திட்டங்கள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களிடம் நேரடியாக கேட்டறிகிறார். அதன் பின்பாக இன்றைய நாள் முழுவதும் தலைமைச் செயலாளர் தலைமையில் இது தொடர்பான ஒரு விரிவான ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெறும். தற்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மாவட்ட ஆட்சியர்களிடம் அங்கு செயல்படக்கூடிய மக்கள் நல திட்டங்கள், குறிப்பாக மகளிர் உரிமை தொகையாகட்டும், பள்ளிகளில் செயல்படுத்தக்கூடிய அந்த காலை உணவு திட்டம், அது மட்டும் இல்லாமல் கல்லூரிகளில் செயல்பட்டு வரும் அந்த புதுமை பெண் திட்டம், அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்காக கொண்டு வரக்கூடிய அந்த தமிழ் புதல்வன் போன்ற பல்வேறு திட்டங்களை எவ்வாறு செயல்படுத்தலாம், தற்போது இருக்கக்கூடிய செயல்பாட்டில் இருக்கக்கூடிய திட்டங்களின் நிலைப்பாடுகள் என்ன என்பது தொடர்பாக எல்லாம் கேட்டிருக்கிறார். இதனை தொடர்ந்து நாமக்கல் கவிஞர் மாளிகை, அதாவது தலைமைச் செயலகம் வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த நாமக்கல் கவிஞர் மாளிகையில் இந்த திட்டங்கள் தொடர்பாக விரிவாக தலைமைச் செயலாளர்களும் மாவட்ட ஆட்சியர்களும் கலந்துரையாட இருக்கின்றனர். இன்றைய துவங்கி இருக்கக்கூடிய இந்த கூட்டம் அடுத்த கட்டமாக 13ஆம் தேதி கள்ளக்குறிச்சி, அரியலூர் உள்ளிட்ட 10 மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட ஆட்சியர்களுடனும், அடுத்த கட்டமாக 15ஆம் தேதியில் திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, மதுரை உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் 19ஆம் தேதியும் சில மாவட்ட ஆட்சியர்களுடன் இது போன்ற ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பாக, அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில் அவர்கள் சார்பாக கொண்டு வந்த திட்டங்களின் நிலைப்பாடுகள் என்ன, மேலும் புதிதாக வரக்கூடிய திட்டங்கள் எந்த மாதிரியான திட்டங்கள் தேவைப்படுகிறது மற்றும் இந்த திட்டங்களை எவ்வாறு விரிவாக்கம் செய்யலாம் என்பது தொடர்பாக ஒரு விரிவான ஒரு ஆய்வு கூட்டமாக தான் இது பார்க்கப்படுகிறது.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட 14 மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தின் முக்கிய அம்சங்கள் குறித்து விரிவாக பதிவு செய்தமைக்கு நன்றி ஷெர்லி.